ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி டிசம்பர் 3 புதன்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ் என்ன, மெசேஜஸ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்கலாம். ஓகே, சொல்லுங்கள் யூனிவர்ஸ், மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன் என்ன? மேஷராசி 9 ஆஃப் ஷோர்ட்ஸ், ரிஷபம் 2 ஆஃப் வான்ஸ், மிதுனம் lovers, Kadagam knightofpentacles, சிம்மம் 9 of pentacles, Kanni the star, Thulam pageofpentacles, Vrischikam judgement, தனுசு the sun, Magaram queen of cups, Kumbham 2 of pentacles, Meenam 3 of wands. Okay, இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மேஷ ராசி 9 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஒர்க் வைஸ் வந்து பார்த்தோன்னா வேலையில் சில மன அழுத்தம் இருக்கும், ஏதோ ஒரு ப்ரெஷர் இருக்கும், ஒரு டெட்லைன் பற்றின கவலை இருக்கும், ஏதாவது டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருப்பாங்க, அது சம்மந்தமான ஒரு கவலை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓவர் திங்கிங் தான் ப்ராப்ளம். ஓகேங்களா? எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அன்னெசரியான டவுட்ஸ் வரும். ஓகேங்களா? அது வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So be careful. Okay, so universe இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருங்க, நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கீங்க. ஓகேவா? எல்லாமும் சால்வ் ஆகிட்டுருக்கு, எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிட்டுருக்கு. ஓகே, ஓவர் திங்க் பண்ணாதீங்க. ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 2 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வேலையில் வந்து ஒரு நியூ பிளான் பண்ணுவீங்க, ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, வேலை விஷயமாக வெளியூர் போகலாம், ஆஃபீஸ்லேருந்து வெளியூர் உங்களை அனுப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏதோ ஒரு கொலாபரேஷன் இன்றைக்கி நடக்கிறதுக்கான சான்சஸ் are மோர். ஓகேங்களா? பிளானிங் பவர் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது உங்களுக்கு. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பற்றி இன்றைக்கி நீங்கள் யோசிப்பீங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. ஓகே, ஸோ உங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் நல்லா பெருசாகவே பிளான் பண்ணுங்கள். உங்களோட நெக்ஸ்ட் மூவ் வந்து எல்லாத்தையுமே மாற்றும். ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா thelovers வந்திருக்காங்க. இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பர்ஃபெக்ட் பார்ட்னர்ஷிப் இருக்கும் இன்றைக்கி உங்களுக்கு. ஓகேங்களா? வேலையை பொறுத்த வரைக்கும் உங்கள் டீம் கூடவும் சரி, இல்லை உங்கள் பார்ட்னர் கூட பிஸ்னஸ் அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கூடவும் எல்லாமே பர்ஃபெக்டாக எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும். ஓகேவா? உங்கள் கொலீக்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஒரு நல்ல சாய்ஸஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் சோல்மேட் எனர்ஜி, லவ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல லவ் வைப் இருக்கும். இருக்க இருக்க உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஓகே, யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு மனசு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள். ஓகேவா? எல்லாமே சரியாக நடந்துட்டுருக்கு. அலைன்மெண்ட் is coming. ஓகேவா? மனசு சொல்கிறதை கேளுங்க. அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா knightofpentacles. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெடியான க்ரோத் இருக்குது. ஓகேங்களா? ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸ்லோ ஆனால் ஒரு நல்ல ப்ராக்ரஸ் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் பார்ட்னர் வந்து உங்ககிட்ட ரொம்ப லாயலாக இருப்பாங்க. ஓகே, ரொம்ப பொறுமையோடு இருந்தீங்க அப்படின்னா என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலுமே எல்லாமே சால்வ் ஆகிடும். ஓகே, பொறுமை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க, எல்லாமே நல்லா நடக்கும். ஓகே, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். கன்சிஸ்டன்சி தான் இன்றைக்கி உங்களுடைய சூப்பர் பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து வேலையில் வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? உங்கள் வேலையில் வந்து ஒரு ஃபினான்ஷியல் சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். ரொம்ப நாளாக கைக்கு வராமல் இருந்த பணம் வேலை தொடர்பாக இன்றைக்கி உங்கள் கைக்கு வரலாம். ஓகே, ஒரு இண்டிபெண்ட் க்ரோத்தை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ஃப் லவ் எனர்ஜி இருக்குது. ஓகே, உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை ரொம்பவே அட்மையர் பண்ணுவாங்க. ஒரு அட்ராக்டட் பர்சனாக இன்றைக்கி நீங்கள் மற்றவங்க கண்ணுக்கு தெரிவிங்க. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை செலிப்ரேட் பண்ணுங்கள். ஓகே, மற்றவங்க எல்லாருமே உங்களை வந்து அட்மையர் பண்ணுவாங்க, உங்ககிட்ட அட்ராக்ட் ஆவாங்க. நீங்கள் வந்து உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் இண்டிபெண்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு லக்ஸரியஸான லைஃப்க்கு வந்து டிசர்வான ஒரு பர்சன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா the starcard வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வேலையில் வந்து ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? புதிய வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹீலிங் எனர்ஜி இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ரொம்ப நாளாக வேலை இல்லை, ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, எந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டுமே வரல அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வந்து அதை எதிர்பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான வேலை, நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நம்பிக்கை வந்து வீண் போகாது. ஓகே, உங்களோட நம்பிக்கை எல்லாமே இன்றைக்கி வந்து உண்மையாகும். உங்கள் கனவுகள் வந்து உண்மையாகும், கனவுகள் நிஜமாகும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒரு சாஃப்டான ஒரு பியூரான ஒரு காதல் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகே, உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரொம்ப லவ்வபுளாக இருப்பாங்க, ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லவ் லைஃப் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாமே வந்து நிஜமாக போகுது. உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த யூனிவர்ஸ் பதில் கொடுக்க போகுது. உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே கேட்கப்பட்டிருக்கு, அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா pageofpentacles வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நியூ ஒர்க் ஆஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இன்டர்வியூ ரிலேட்டடாக கால்ஸ் வரலாம். அதே மாதிரி ஒரு லேர்னிங் எனர்ஜியும் உங்களுக்கு இருக்குது. புது புது விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லை கால் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக உங்களை அட்மையர் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க, அப்சர்வ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு கம்யூனிகேஷன், ஒரு ஸ்வீட் கம்யூனிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சின்னதாக தொடங்குங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா judgementcard வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பெரிய டிசிஷன் நீங்கள் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஓகேங்களா? வேலை ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. ஏதோ ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்காக இன்றைக்கி காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பாஸ்டில் நீங்கள் போட்ட எஃபர்ட்ஸ் எல்லாத்துக்குமே இன்றைக்கி உங்களுக்கு ரிவார்ட் கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ரீகன்சிலேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ரீகன்சிலேஷன் நடக்கும். சில பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன், ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் நடக்கும். அது மூலயமா ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கான ஒரு டைம் இன்றைக்கி உங்களுக்கு. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா sun கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சக்ஸஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கும். ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி இருக்கும். ஒரு நல்ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு ஜாய், ஹாப்பினஸ், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஸ்ட்ராங் பாண்டிங் இருக்கிறத இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு பிரைட்டான டேவாக இன்றைக்கி இருக்குது. ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் வந்து இன்றைக்கி அவங்களோட பிளெஸ்ஸிங்கை நிறையவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த பயமும் இல்லாமல் இன்றைக்கி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி உங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஓகே, வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதுதான் இன்றைக்கி நடக்கும். ஓகேங்களா? ஃபீமேல்ஸ் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல ஃபீமேல் கொலீக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் எமோஷ்னலி ஒரு க்ளோஸ்னஸை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, உங்கள் பார்ட்னர் ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. உங்கள் மேலே ரொம்ப டீப் அஃபெக்ஷனாக இருக்கும். ஒரு ஸ்ட்ராங் லவ் ஃபீலிங்ஸை இன்றைக்கி உங்ககிட்ட காட்டுவாங்க. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. என்ன நடக்க போகுது, என்ன நடக்குதுங்கிறது உங்கள் மனசுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ உங்கள் மனசு சொல்கிறத, உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டூ ஆஃப் பென்டிகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வேலையில் வந்து இன்றைக்கி ஒரு மல்டி டாஸ்கிங் டேவாக இருக்கும். ஓகேவா? பேலன்ஸ் பண்ணணும். நீங்கள் நிறைய டாஸ்க் இருக்கும், எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைக்கி பேலன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் மிக்சட் சிக்னல்ஸ் இன்றைக்கி இருக்கும். பட் சொல்யூஷன் எல்லாமே ரொம்ப பாசிபிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து வரி பண்ண வேண்டாம். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுங்கள். ஓகே, எதுலேயுமே அவசரப்படாதீங்க, நிதானமாக இருங்க. Let's go with the ஃப்ளோன்னு போங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். ஓகே, அடுத்து மீனராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா threeofwands வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ப்ரோக்ரஸ் இருக்குது. நீங்கள் ஏதோ ஒரு ரிசல்ட்டுக்காக இன்றைக்கி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டாக வரப்போகுது. ஓகே, பெரிய ஒரு வாய்ப்பு, பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் லாங் டிஸ்டன்ஸ் லவ்லலாம் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து இன்றைக்கி வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஓகே, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் காத்திருக்கிறத நினச்சி கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு பெரிய வாய்ப்பு, சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன் இதுதான். எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவான ஒரு மெசேஜ் தான் வந்திருக்கு. sun கார்டு வந்திருக்கு, starcard வந்திருக்கு.
judgement, lovers அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற ஒரு கார்டு தான். மேஷ ராசிக்கு மட்டும் நைன் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இதுவுமே வந்து உங்களோட ஓவர் திங்கிங்கால தான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம், ஒரு மனக்கவலை, மன அழுத்தம் எல்லாமே. ஸோ நீங்கள் ஓவர் திங்கிங்கை விட்டீங்க அப்படின்னா உங்கள் டே வந்து இன்றைக்கி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும். ஓகே, இதுதான் இன்றைக்கி 12 ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ் அண்ட் மெசேஜ். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பர்சனல் ரீடிங் கேட்டிருக்க நிறைய பேருக்கு நான் இன்னும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை, மெயிலுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். Sorry for that, I am not feeling well. கொஞ்சம் ரெக்கவர் ஆனதும் நான் உங்களுக்கு மெயில்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் பர்சனல் ரீடிங்க்கு நான் ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா நம்ம ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். Okay, thank you.